என்னுடைய நண்பன் ஜெயம் ரவியின் விவாகரத்துக்கு காரணமே இதுதான். உண்மையை உடைத்து கூறிய நடிகர் கார்த்தி. தமிழ் சினிமா உலகில் பெரும் பரபரப்பு. அதாவது ஜெயம் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர்தான் jayam Ravi. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து பல ஹிட் படங்களில் இவர் நடித்தார். அண்மையில் இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் jayam Ravi நடித்து இருந்தார். இந்த படத்தின் இரண்டு பாகங்களும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று நல்ல வசூலை பெற்றது. மேலும் jayam Ravi கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆர்த்தி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். அதில் ஒருவர் டிக் டிக் படத்தில் ஜெயம் ரவியுடன் நடித்து இருந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இவர்கள் இருவரும் விவாகரத்து பெற்று பிரிய இருப்பதாக செய்திகள் வெளியான போது அது வெறும் வதந்தி என சொல்லப்பட்டது. ஆனால் ஆர்த்தி தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலிருந்து ஜெயம் ரவியின் புகைப்படங்களை நீக்கினார். குறிப்பாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து ஜெயம் ரவியுடன் ஜோடியாக இருக்கும் புகைப்படங்கள் அனைத்தையும் நீக்கி அதிர்ச்சி கொடுத்தார். இந்த நிலையில் தற்போது jayam Ravi தனது மனைவி ஆர்த்தியை பிரிவதாக அதிகாரப்பூர்வமாக எக்ஸ் தளத்தில் அறிவித்து உள்ளார். அதில் வாழ்க்கை என்பது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் மூலமாகவும் திரைத்துறை இல்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள் மற்றும் சமூக ஊடக நண்பர்கள் மற்றும் என் ரசிகர்கள் என அனைவரிடமும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செய்து வருகிறேன். எனவே மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களுடன் பகிர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன் என்று கூறியுள்ளார். இது ரசிகர்களை மிகவும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் ஜெயம் ரவியின் நெருங்கிய நண்பரான நடிகர் கார்த்தி இது குறித்து கூறிய தகவல் தமிழ் சினிமா உலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் கூறியதாவது: ஆர்த்தி கூட எல்லாம் வாழவே முடியாது. அவர் மிகவும் ஆடம்பரமான பெண். அவளை மகிழ்ச்சியாக வைத்து இருக்க வேண்டும் என்றால் Jayam Ravi night and day வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டும். jayam Ravi வீட்டுக்கு போகும்போது ஆர்த்தி என்ன மனநிலையில் இருப்பார் என்று சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு மோசமான குணம் கொண்ட பெண் அவர். ஆர்த்தி அழகாக இருந்ததாலும் குழந்தைகள் இருந்ததாலும் இத்தனை வருடங்கள் அவரின் முகத்தை பார்த்து கொண்டே வாழ்ந்து விட்டார் jayam Ravi. இத்தனை வருஷம் jayam Ravi ஆர்த்தி கூட வாழ்ந்ததே பெருசு என்று நடிகர் கார்த்தி கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. Okay friends, Jayam Ravi Aarthi விவாகரத்து குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.